குருவே சரணம் சரணம்.
எங்க அண்ணன் எங்க பெரியப்பா பையன் வந்து நிமோனியான்னு ஒரு இது வியாதியில ரொம்ப அஃபெக்ட் ஆகி சளியெல்லாம் வெளியே இருக்கும்போது ஹோல்ஸ் போட்டாங்க. அது குரல் இருக்குல்ல, உணவு குழல் இருக்குல்ல, அதுல வந்து ஹோல்ஸ் போட்டு தான் மூச்சே விடுவார், அவர் தான் விடுவார்.
ம், ம். ம். ம்.
அது வழியாக தான் சாப்பாடும் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஒய்ஃப் ஆக்சுவலி என்னன்னா இப்பதான் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது.
ம்.
இந்த மாதிரி அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரோ, இன்னும் 6 மாசம் டைம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்கள. அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி வந்திருக்காங்க.
Okay sister.
அதை பார்த்தா ஒய்ஃப் சின்ன பொண்ணு, அவருக்கு இவங்களுக்கு 8 வயசு டிஃப்ரெண்ட்.
ம். Okay, okay sister.
பார்த்தா பொண்ணு விட்டு போயிடுச்சு. அவரு
அப்புறம்?
ஒரு வருஷம் தான் கல்யாணம் ஆகி, அவர் கல்யாணமே வேணாம்னு இருந்தவர். நாங்களாம் பூர்த்தி தான் வீட்டுல அவங்களாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க பெரியம்மா வீட்டுல.
ம், ம்.
கடைசி சொந்த அக்கா பொண்ணு, வேற யாருன்னா கூட கிடையாது.
ம். Okay, okay.
கடைசியில வேற மாதிரி ஆகி போய் ரொம்ப ஃபீலிங், ரொம்ப கஷ்டம் இருக்காரு.
ம்.
சரி இருக்கிறதும் போயிடலான்ற மாதிரி இருக்கு அப்படின்னு இருந்தாரு. அப்புறம் அவர்கிட்ட போய் கொஞ்சம் சொன்னேன், இந்த மாதிரி வந்து நான் ஒரு நாள் சான்ஸ் கிடைக்கும் போது நான் பேச சொல்றேன், அவங்க ஒரு நாள் முடிஞ்சா நம்ம போய் அட்டன் பண்ணலாம், அவ்வளோ இதுவெல்லாம் ஒரு நாள் அவரால் எழுந்திருக்க முடியாது.
ம். ம்.
இப்பதான் கொஞ்சம் எழுந்தே உட்கார்றாரு.
ம், ம்.
அவருக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால அமைதியா வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட பேசலாம் நினைச்சேன். சரி பொங்கல்ல பிஸியா இருப்பீங்க, நான் கம்முனு வந்துட்டேன்.
ம், ம்.
அவருக்கு ஏதாச்சும் பண்ண முடியுமா மேம்?
அவருக்கு என்ன கம்ப்ளைண்ட்டு என்னன்னு பார்க்கணும் ஸ்ரீ. ஃபோட்டோ இதெல்லாம் பார்க்கணும் நம்ம.
ம். Okay okay okay.
அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் உண்மையாலுமே என்ன இருக்கு? அது கர்மாவா? இல்ல
ஃபுல் கோழை, ஃபுல் கோழை.
ம், ம்.
இந்த வட்டிக்கு விட்டுலாம் அவரே சொல்றாரு, நான் வட்டிக்கெல்லாம் விட்டேன், கோயில் பணத்தை தான் வட்டிக்கு விட்டாரு.
ம்.
அதுல என்ன பண்ணாரா என்னன்னு ஒண்ணும் புரியல. அவரே
வட்டிக்கு விட்டாலே நோய் வரும்.
ம். அவர் வாயில நேற்று வந்தது அந்த வார்த்தை.
வட்டி காசு என்னைக்கும் நோய் தான் வரும்.
லாஸ்ட் டைம் அந்த அவர் வாயிலே வந்துச்சு, நான் பண்ணதை கூட தப்பான நான் மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன், ஆனா நான் இதுல இருந்து வெளியே வரணும் அப்படி இப்படின்னாரு.
ம்.
கண்டிப்பா சரியா நான் நீங்க மன அமைதியா மைண்டை வந்து அமைதியா இருக்குங்க, அமைதி நிலைக்கு போங்க, அப்படியே அமைதியா இருங்கன்னு சொல்லி பண்ணேன்.
ம், ம். ம்.
சித்தாக்கு போறேன்னாங்க.
படுத்த படுக்கையாவே இருக்காருங்களா?
இப்ப ஏன் உட்கார்றாரு மேம், கொஞ்சமா கொஞ்சம் பக்கத்துல பக்கத்துல நடந்து போறாரு பக்கத்து வீட்டுக்கு அந்த மாதிரி.
ஆனா டிராவல் பண்ண முடியாதுங்களா?
டிராவல் பண்ண முடியாது மேம், கண்டிப்பா சான்ஸே இல்லை.
ம். ம், ம்.
பண்றாங்க, அதான் சென்னை வந்துட்டு வந்துட்டு போறாங்க, ஆம்புலன்ஸ்ல வந்து வந்து போவாங்க போல வண்டி வச்சு.
ம். ம். ஓகே, ஓகே.
ஆனா அவரால் எகிரி குதிக்கிட்டு அந்த that means ரொம்ப பேச முடியாது. அவர் மூச்சு விட்டாலே மிக சவுண்டு, அவர் பேசினாலே தொண்டையில இருந்து அந்த சவுண்டு உசு உசு உரு அந்த காத்து போற சவுண்டு வந்துனே இருக்கும்.
ம். ம். அவர மந்திர தியானம் வேணா அட்டெண்ட் பண்ண சொல்லுங்க ஆன்லைன்ல.
இப்பதான் தையல் போட்டிருக்காங்க. எது மேடம்?
மந்திர தியானம். நீங்க அட்டெண்ட் பண்ணீங்கல்ல? மகா மந்திர தியானம்.
ஆமா ஆமா. ம் ம் ம்.
அது அந்த காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் 21 நாள் தொடர்ச்சியா அந்த பயிற்சி செஞ்சாங்க.
அவருக்கு சளி தானே, நெஞ்சு ஃபுல்லா சளி, ஃபுல் சளி.
ஆ. அவர அது ட்ரை பண்ண சொல்லுங்க. அது பண்ணாலே அவருக்கு ஓரளவுக்கு நல்லாருக்கும்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் ரெடி ஆனாருனா வேணா நம்ம சடோரிக்கு சஜெஸ்ட் பண்ணலாங்க சார்.
ஓகே. ஆனா ஒரு வாயில சொல்ல முடியாதுல்ல, மனசுல தான் சொல்லணும்ல அதெல்லாம்.
ஏன் வாயில சொல்ல முடியாதுங்கிறீங்க?
அவர் ரொம்ப நேரம் பேச முடியாதுல்ல, அவர் காத்து.
முடிஞ்ச அளவு செய்ய சொல்லுங்க. அதுக்கு மேல மாஸ்டரோட எனர்ஜி சப்போர்ட் பண்ணும்.
ஓ ஓகே ஓகே ஓகே. இல்ல அவருக்கு எதனா அட்டன் பண்றது வேற எதனா இருந்தாலும் சொல்லுங்க.
ம். இல்ல இத ஃபர்ஸ்ட்டு இத அட்டெண்ட் பண்ண சொல்லுங்க.
healing. ம்.
அப்புறமா பாத்துக்கலாங்க ஸ்ரீ. அவரால என்ன முடியுமோ ஃபர்ஸ்ட்டு பிசிக்கலா அவர ரெடி பண்ணணும் நம்ம.
சரி ஓகே. அது இல்ல இல்ல நான் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ம்.
நீங்க கொஞ்சம் அந்த தையல் ஏதோ போறதுக்கு போறாங்களா இன்னும் 2 டேஸ்ல.
ம்.
போயிட்டு வந்து எப்பறம் எனக்கு கால் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்றேன். அதுக்கு உங்களுக்கு ஓகேனா பாருங்கன்னு சொன்னேன். கண்டிப்பா போச்சா போதும் அப்படின்னு அக்கா எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிருந்தாங்க.
ம்.
எல்லாம் ஃபேமிலியும் ரொம்ப டல்ல இருக்கு. பொண்ணும் போயிடுச்சு.
ம்.
அவன் எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ல.
ம்.
யாருதான் இருந்தாலும் நம்ம கூட இருக்கிற சப்போர்ட்டே அவங்க தானே, ஒய்ஃப் தானே.
ம். ம்.
அவங்க அந்த மாதிரி பண்ணது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
அவங்களுக்கு இந்த மாரி டிசீஸ் இருக்கால ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க?
டிசீஸ் இல்ல, கல்யாணம் ஆன இப்போ கரெக்டா 2 இயர்ஸ் ஆகுது, 2.5 இயர்ஸ் ஆகுது கல்யாணம் ஆகி.
ம். ம்.
இப்பதான் 6 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த நோய் வந்து. ஆம்புலன்ஸ் ஓட்டுறவர் அவர், 108 ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு இருந்தாரு.
ஓ! சரி, சரி, சரிங்க. ம்.
கொரோனாக்கு அப்புறம் தான் இப்பதான் இப்போ இந்த மாதிரி ஆகி 6 மாசம் ஆகுது அவருக்கு.
சடனா தான் அவருக்கு வந்திருக்குங்களா?
ஆமா, 2 வருஷம் நல்லா தான் இருந்தாரு.
ம்.
எல்லா ஃபேமிலியும் நல்லா தான் போயிட்டு இருந்தது, சூப்பரா இருந்தது, எல்லாம் போயிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்காக நான் ஒரு ஹஸ்பண்ட் கஷ்டப்படுறாங்க கூட விட்டா வேற ஒருத்தவங்க கூட போறது அந்த மாதிரியானதும் எல்லாம் கஷ்டமாயிடுச்சு.
அது எவ்வளோ அவமானமா வேற இருக்கும் அவங்களுக்கெல்லாம்.
அவமானமா இருக்கும் ரொம்ப.
ம்.
ஏன்னா ஊர்ல நல்ல நல்ல ஆளு, ஊர்ல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பர்சன்,
ம். ம்.
ரொம்ப சாஃப்டான பர்சன். எல்லாம் கோவிலுக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் கூட இருந்து முன்னாடி நின்று செய்யறவரு.
ம்.
எல்லாருக்கும் ரொம்ப வெளியே தலை காமிக்க முடியாத அளவுக்கு ஆயிப்போச்சு இப்போ.
சரி, சரி.
ஏன்னா ஃபேமிலி அவ்வளோ நல்ல ஃபேமிலின்னு பேர் எடுத்தப்போ இது.
ம். ம்.
ஏன்னா அந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டு போனது ஒண்ணு, ரெண்டாவது இவருக்கு இப்படி இருக்கிறது ஒண்ணு.
ம்.
அதான் என்னால சரி முடிஞ்சது நம்மளால முடிஞ்சது எதனா சொல்லுவோம்னு நான் ஐடியா பண்ணி தான் உங்ககிட்ட அன்னைக்கே பேசலாம் பார்த்தேன்.
சரி, சரிங்க ஸ்ரீ.
சரி ஓகே அப்புறம் கேட்டுக்கலாம்னு விட்டுட்டேன்.
நான் மாஸ்டர்ட்டயும் கேட்குறேன்.
கேட்டு பாருங்க.
கேட்டுட்டு சொல்றேன் நானு.
நான் அவருடைய டீட்டெயில் வேணா, அதான் அவங்க நம்பர் வேணா அனுப்புறேன்.
ம். அவரு நீங்க அனுப்புங்க வேணும்னா.
அக்கா நம்பர், அவர் நம்பரும் அனுப்புறேன். அவங்க அக்கா தான் எடுத்து பேசுவாங்க.
ம்.
நீங்க பேசி பாருங்க என்ன பிரச்சனைன்னு.
ம். ஓகேங்க ஸ்ரீ. அனுப்பிவிடுங்க பேசலாம்.
2 நாள் ஆகட்டும், அவங்க தையல் போட்டு வந்துட்டாங்கன்னு கேட்குறேன்.
இல்ல மெதுவா அனுப்புங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அதான் இல்லை இல்லை அவங்க கிட்ட பேசினா என்ன தீர்வு பண்ணலான்றதாச்சும் மாஸ்டர் சொன்னார்னா கூட அதுக்கு என்ன பார்க்கலாம்.
கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகட்டும். ம். ஓகே, ஓகே ஸ்ரீ.
அவங்க ரிப்போர்ட்டை பார்த்து.
ஓகேங்க ஸ்ரீ.
அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை. அப்படி வரும்போது 26 உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் நான்.
வாங்க, வாங்க. ஓகேங்க. ஓகேங்க ஸ்ரீ. ஓகேங்க ஸ்ரீ.
Okay okay, thanks.
வச்சுட்டுங்களா?
Okay bye.
ம். நன்றிங்க ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
Okay.
என்ன புண்ணியம் செய்தேனோ?